நீங்கள் எவ்வளவு முயன்றாலும் ஒரு எம்ஜிஆர் தான். எம்ஜிஆருக்கு இணையாக இருந்தவர் சிவாஜி கணேசன். எம்ஜிஆர் எந்த அளவுக்கு ரசிகர் மன்றங்கள் வலுவான கட்டமைப்பாக தமிழ்நாடு முழுவதும் இருந்ததோ அதே அளவுக்கு கட்டமைப்போடு ரசிகர் மன்றங்கள் சிவாஜி கணேசனுக்கு இயங்கின. எம்ஜிஆரால் எத்தனை வெற்றி படங்களை கொடுக்க முடிந்ததோ அதே போன்று சிவாஜியால் கணக்கற்ற வெற்றி படங்களை கொடுக்க முடிந்தது. ஒரு கட்டத்தில் நீங்கள் பார்த்தால் எம்ஜிஆர் ராஜாராணி படங்களிலேயே தொடர்ந்து நடித்து அடுத்த கட்டத்திற்கு சமூகம் சார்ந்த தளத்திற்கு இடம்பெயர்ந்து இந்த இடத்திற்கு வருவதில் தடுமாறி போனார் எம்ஜிஆர். அவருடைய முடியை அந்த கிராப்பிலிருந்து உடை அலங்காரங்கள் எல்லாமே ஒரு அரசனுக்குரியதாகவே இருந்து சிவாஜி கணேசன் வருகிற பொழுது அவர் வந்து இந்த ஒரு சாதாரண இந்த சமூக இளைஞனாகவே பராசக்தியில் வந்து அவர் அந்த இடத்தை வெற்றிகரமாக பிடித்து விட்டார். இவர் கொஞ்ச காலம் தடுமாறி போனார். நீங்கள் பழைய படங்களாக நீங்கள் பார்த்தால் தாய் மகளுக்கு கட்டிய தாலி அது போன்ற படங்கள் எல்லாம் பார்க்கிற பொழுது எம்ஜிஆருடைய தடுமாற்றம் தெரியும். அது பெரிய வெற்றியையும் பெறவில்லை. முதன் முதலில் அவர் மிகப்பெரிய வெற்றியை சமூக படங்களில் பெற்றது தேவர் பிலிம்ஸ் எடுத்த தாய்க்கு பின் தாரம் தான். பின் தாரத்தில் அவர் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். அதற்கு பிறகு தேவருடைய படங்கள் தாய் சொல்லி தட்டாதே, பிறகு தாயை காத்த தனையன், அதற்கு பிறகு தர்மம் தலை காக்கும், நீதிக்கு பின் பாசம், இப்படி வரிசையாக வந்த எல்லா படங்களுமே வெற்றி தான். பிறகு எம்ஜிஆர் போன இடம் எங்கேயோ போய் நின்று விட்டார்.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் ஏழைகள் வேதனை படமாட்டார்.